வணக்கம். இன்று நாம் டாக்டர் MBBS என்று சொல்லக்கூடிய மருத்துவருடைய ஜாதகம். இந்த ஜாதகம் என்பது எனக்கு மிகவும் தெரிந்த ஒருவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நான் பார்த்தது என்னுடைய குருநாதர் என சொன்னது, ஒரு மருத்துவருடைய ஜாதகம் எவ்வாறு இருக்குமோ அதே போல் இந்த ஜாதகம் அப்படியே இருந்தது. என் குருநாதர் எனக்கு எப்படி சொன்னாரோ இந்த மருத்துவரும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றது இந்த ஜாதகம் பெர்ஃபெக்டா, அது 100க்கு 100 விதி பொருந்தியே இந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை இப்போது உங்களுக்கு நான் இந்த பலகையில் வரைந்து காட்டுகிறேன். கட்டமாக போட்டு விளக்கம் தருகிறேன். ஏன் இவர் மருத்துவரானால், எதனால் ஆனார், மருத்துவத்தை கிரக செவ்வாயுடைய ஜாதகத்தில் எவ்வாறு உள்ளது, எங்கே தொடர்பு கொள்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இங்கே நான் இவருடைய டேட் ஆஃப் பர்த்தோ, பிறந்த ஊரோ, டைமோ எதுவுமே தரப்போறது கிடையாது. ஒன்லி அந்த கிரக கட்டங்கள் இவ்வாறு இருக்கு, அதை மட்டும் தான் நான் போட போறேன். இந்த லக்கணம்னு வச்சுக்கோங்களேன், அவர் பிறந்த இந்த லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சந்திரன், 2ல் ராகு, 8ல் கேது, இங்கே குரு, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன். இங்கே சூரியன், புதன், சனி. இங்கே 1 2 3 4 5 6 7 9 நவகிரகங்களையும் இந்த கட்டத்தில் போட்டுவிட்டோம். இங்கே குரு 25 டிகிரி, செவ்வாய் 5 டிகிரி, சுக்கிரன் 8 டிகிரி, சூரியன் 1 டிகிரி, புதன் அதே 1 டிகிரி, சனி 19, கேது 20, ராகு 20, சந்திரன் 1.4, 2 டிகிரி கூட வரல. இப்போது இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் கடக லக்கணத்தில் பிறந்தவர். கடக லக்கணத்தில் பிறந்து இவருடைய 10ஆம் இடம் செவ்வாயுடைய வீடாகிய மேசம். அங்கே இந்த 10ஆம் இடத்தை யார் தொடர்பு கொள்கிறார் என்றால், இங்கே செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருந்து இந்த யோகத்தை பார்த்தீங்கன்னா இங்கே டிகிரி வரை தள்ளி இருக்காங்க. இருந்தாலும் இங்கே பெருமங்கள யோகம், சுக்கிரனும் செவ்வாய் இருந்த பெருமங்கள யோகம் இருக்கிறது. இங்கே சந்திரமங்கல யோகம் மிகவும் அற்புதமாக இது. இங்கே 5 டிகிரி 2 மிக க்ளோஸா சந்திரனுடைய, சந்திரன் யாரு? அப்பதான் பௌர்ணமியில் இருந்து இறங்கிய சந்திரன் அப்படியே பல பலன் இருக்காரு. ஆனா இவர் தேய்பிறை தான் இருந்தாலும் அந்த ஒளி இவருக்கு கண்டிப்பாக இருக்கும். இங்கே இந்த ஒளி பொறிய சந்திரனுடைய பார்வையும் அதோடு குரு அந்த கட்டத்தில் இருக்காரு. அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்கே உச்சமும் ஆகி அங்கே குரு நீசபங்க ராஜோதய ஆகிறார். அதோட குருவும் சனியும் பரிவர்த்தனை வேறு. இங்கே சுக்கிரனோட சுக்கிரன் 8 டிகிரி. இப்ப ரொம்ப க்ளோஸா செவ்வாய் தான் இந்த ஜாதகத்துல பார்த்தோன்னே பல பல பலன் அப்படியே இருக்கிறார். செவ்வாய் உச்சமாகி பத்தாம் இடத்தை தொடர்பு. இங்கே ராசியும் லக்கணமும் ஒன்றாகி இங்கே ராசிக்கு 10ஆம் இடம் பார்த்தா லக்கணம் பார்த்தா ஒன்றுதான். அதை யார் செவ்வாய் அவருடைய 4ஆம் பார்வையாக பார்க்கும்போது இந்த ஜாதகர் மருத்துவம் படித்து முடித்து இப்போது வேலைக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். கண்டிப்பாக இவர் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைப்பார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்படித்தான் இருக்கணும். ஒரு டாக்டர் ஜாதகம்னா இப்படித்தான் இந்த விதிகள் அப்படியே பொருந்தணும். ராசிக்கு 10, லக்கணம் 10. இங்கே சந்திரன் குரு சுக்கிரனோட தொடர்பு செவ்வாய்க்கு கிடைத்தே ஆக வேண்டும். அப்பதான் ஒருவர் மருத்துவத்துறையில் உயர்நிலை MBBS, MD போன்ற துறைகளை படிக்க முடியும். நாளைக்கு இதே மாதிரி அமைப்பு, ஆனா செவ்வாய் சிறு பங்கமாகி ஹோமியோபதி டாக்டரோட ஜாதகத்தை நான் நாளைக்கு போடுறேன். நல்லா பாத்துங்க எப்படி இருக்கணும் ஜாதகம். அப்பதான் ஒருவர் மருத்துவத்துறையில் சாதிக்க முடியும். சரிங்களா? நாளைக்கு அந்த ஹோமியோபதி டாக்டரோட வீடியோவை நான் பதிவிடுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும், எந்த மாதிரி வீடியோ வேணும், எந்த மாதிரி ஜாதக அமைப்பு வேணும் என்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய அந்த மாதிரி வீடியோக்களை நம்ம போடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மிடம் ஜாதகம் பார்க்க நீங்கள் விரும்பினால் அந்த பயோ நம்ம நம்பருக்கு, அதுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தையோ அல்லது பிறந்த தேதி பிறந்த நேரத்தையோ அனுப்பி உங்களுடைய ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.